பஞ்சாப் மாநிலம் பாகிஸ்தான் எல்லையில் அமைந்துள்ளது. அம்மாநிலத்தின் அமிர்தசரஸ் மாவட்டம் அட்டாரி எல்லைப் பகுதி பாகிஸ்தானின் வாகா எல்லை அருகே அமைந்துள்ளது. இந்த பகுதியில் இரு நாட்டு படையினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தினமும் காலை மாலை இரண்டு வேளையும் தேசிய கொடி ஏற்றி தேசிய கொடி இறக்கக்கூடிய நிகழ்வு நடைபெறும். அதிலும் தேசிய கொடி இறக்கக்கூடிய நிகழ்வு உலக அளவில் ஒரு பிரபலமான நிகழ்வாக இருக்கிறது. குடியரசு தினம் மற்றும் சுதந்திர தினங்களில் கொடியிறக்கும் நிகழ்வை ஆயிரக்கணக்கான பார்வையாளர்கள் கண்டு ரசிப்பார்களாம். தற்போது வாகா எல்லையில் 3.5 கோடி ரூபாய் செலவில் புதிய தேசிய கொடி நிறுவப்பட்டுள்ளது. 55 டன் எடை கொண்ட கம்பம் இதற்கு பயன்படுத்தப்பட்டுள்ளதாம். கொடிக்கம்பத்தின் உயரம் 360 அடி. கொடிக்கம்பத்தை நிறுத்த கிரேன் செலவாக மட்டும் 60 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டதாக சொல்கிறார்கள். கொடியின் உயரம் 80 அடி, அகலம் 120 அடி. இது ஒரு உலக சாதனையாகும். வாகா எல்லைக்கோட்டிலிருந்து 200 மீட்டர் உட்புறமாக மிக கம்பீரமாக இந்திய தேசிய கொடி பறக்கிறது. இது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்துள்ளது என்று சொல்.